வணக்கம் நண்பர்களே, பதவி உயர்வு கிடைக்க எந்த ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு பெற மலை மேல் இருக்கும் murugan, நரசிம்மர், லட்சுமி ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பலன் பெறலாம். ரிஷபராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க அம்மன், சிவன், மகாலட்சுமி, வெங்கடாசலபதி ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பலன் பெறலாம். மிதுன ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க பெருமாள் தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். கடக ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு பெற பார்வதி தேவி, மாரியம்மன் ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். சிம்ம ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க சிவன் தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். கன்னி ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு பெற பெருமாள் தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பலன் பெறலாம். துலாம் ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க அம்மன், சிவன், மகாலட்சுமி, பெருமாள் ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். விருச்சிக ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க மலை மேல் இருக்கும் murugan, லட்சுமி, நரசிம்மர் ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். தனுசு ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். மகர ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க விநாயகர், துர்க்கை, ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பலன் பெறலாம். கும்ப ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க விநாயகர், துர்க்கை, ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். மீன ராசி. இந்த ராசியில் பிறந்த நபர்கள் பதவி உயர்வு கிடைக்க தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக தலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.